இருந்த ஆடுகள் ஒன்றிணைந்த மாதிரி ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக பிரச்சனைலாம் வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
பண்ணுவாங்க. ஆ. அப்படி இருக்காங்க.
எடப்பாடியே அப்படி ஒன்றும் இவர்களால் நெருக்கி இது பண்ண அந்த இடம் இல்லை, அந்த சூழல்லையும் இல்லை.
ம்.
தேர்தல் நேர தேர்தல் நேரத்தில் எடப்பாடி அதில் வந்து உறுதியாக இருக்கார்.
இணை இணைக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் கிடையாது.
இவர்களை திரும்ப உள்ளுக்குள்ளே சேர்த்தா வந்து தன்னுடைய இருப்பு காலியாயிரும் அப்படிங்கிறதுல எடப்பாடி கவனம். ஏன்னா அமாவாசை தானே,
ம்.
அமாவாசை அவர்களுக்கு எப்படி வந்ததுங்கிறது தெரியும்ல. அந்த வந்த இடத்த வந்து அப்போ மணியன்களை காலி பண்ணிட்டு தானே வருவாங்க. மணியன்களை திரும்ப நாற்காலில் உட்கார விட மாட்டாங்கல்ல, கஷ்டப்பட்டு ஏறி உட்கார்ந்த நாற்காலில். அதனால் எடப்பாடி இந்த விஷயத்துலலாம் வந்து விட்டு கொடுப்பாருன்னு எனக்கு தோணல. இருந்தாலும் இவர்கள் வந்து வேறு மாதிரி வந்து ஒரு விஜய் தலைமையில் ஒரு அணி ஃபார்ம் ஆகலாம், விஜய் கூட சேரலாம் அப்படிங்கிற மாதிரி காய் நகர்த்தல் நடக்கலாம்.
ம், ம், ம்.
டிடிவி இந்த அணிகள் வந்து விஜய் கூட சேரலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி காய் நகர்த்தல் போயிட்டு இருக்கணும் வைங்களேன்.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் தெளிவுபடுத்தப்படுது.
ம்.
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடு இருந்ததோ அதே நிலைப்பாடு தான் வந்து இப்பவும் இருக்குது அப்படிங்கிறத விஜய் தரப்பு உறுதிப்படுத்தியிருக்காங்க.
தவெக.
அப்போ வந்து பழனிசாமி அவர்களுடைய எதிர்பார்ப்பில் மண் விழுந்ததா அப்படின்னு இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
பழனிசாமி எப்படியாவது விஜயை கூட்டணியில் சேர்த்துடணும்னு துடிக்காரு. விஜய்க்கு சில சிக்கல் இருக்குது, பாஜக இவ்வளோ பேசிட்டு திரும்ப இதில் போய் சேர முடியாதுங்கிற சிக்கல் இருக்குது.
ம்.
அப்போ அதை செய்ய முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இவர்கள் யாரும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறத உட்காந்துட்டு அண்ணாறிவாலயத்தில் உட்காந்துட்டு தீபம் வளர்த்து பூஜை அக்னி குண்டை எழுப்பி பூஜை பண்ணி இந்த இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதை மாதிரி பண்ணலாம் போல இருக்குது. ஏ விஜய் மட்டும் அதிமுக கூட்டணி போயிடக்கூடாதுன்னு திமுக ப திமுக பதட்டத்தில் இருக்குது.
அவர் தனியாகவே இருக்கணும்.
எங்கே விஜய் அதிமுக கூட்டணி போனால் டோட்டல் கால நிலவரம் கதை மா மாறி போகும். அப்போ விஜயை தனியாகவே வைக்க வேண்டும். அதுக்காக தான் விஜய் இன்னை வரைக்கும் கைது பண்ணல.
ம்.
மற்ற விஜய் ஆட்கள் கூட இருந்தவங்களாம் விரட்டி விரட்டி இது பண்ணால் விஜய் சவால் விட்டார்.
ம்.
விஜயை டச் பண்ணவே முடியல. திமுக ஏன் டச் பண்ண முடியாதுன்னு இல்லை, டச் பண்ண விரும்பவில்லை. விஜயை தொட்டால் வந்து விஜய்க்கு அது வந்து பெரிய பூமாகும், மைலேஜ் ஆகும். அவர் வந்து அதிமுக அணி கூட சேர்றதுக்கான நியாயத்தை உருவாக்கும். அப்போ விஜயை தனியாகவே வைக்கணும். விஜய் அதிமுக கூட்டணியில் சேர்ந்துடக்கூடாது. அந்த வேலையை வந்து கூட இருக்கிற ஆட்கள் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.